போட்டோ க்ளோஸ் அப் எடுப்பா.
ரொம்ப க்ளோஸாக எடுங்க.
ரொம்ப க்ளோஸ் எடுக்கிறீங்க.
இல்லை, மற்றவங்களுக்குலாம் தெரியாது, அதனால தான் மொட்டை அடிச்சிட்டோம்.
சார் இங்க வாங்க, இங்க வாங்க.
Lovely, thank you so much.
Okay, சும்மா நீங்க ஷூ கலந்து விட்டுருக்கீங்களா? பரவாயில்ல.
சார். எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் பசியோடு இருப்பீங்க, அதனால் நான் ரொம்ப பேசி அவ்வளோ பழக்கம் கிடையாது. நான் சின்ன வயசுலேயே பெரிய கனவு, அஞ்சு ரூபா கூட இருக்காது என்கிட்ட. அஞ்சு ரூபா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த காலத்தில். மீனிங் நான் சொல்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு. அஞ்சு ரூபா கூட, ஒரு ரூபா தான் கூட ரெண்டு ரூபா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பயே வேலைக்கு போவேன் நான், ரப்பர் வேலை அது இது. இப்போ எப்போ காசு சம்பாதிக்கிறேன்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஓடினேன் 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 கடல் கடந்து ஓடினேன். நானும் ஓடினேன். குரோர் அண்ட் குரோர் சம்பாதிச்ச பணத்துக்கு வேல்யூ கிடையாது. ஆனால் நம்ம சுற்றி பழக்க வழக்கங்கள் நல்ல நட்பு இருக்கிறது வந்து பணத்தை அடிச்சுட்டு அந்த நட்பு மேலே நல்லா கை கொடுக்குது. அதே நட்பை நான் இங்கே இந்த நம்ம கிராமத்தில் கண் முன்னாடி பார்க்குறேன். நான் நானும் எவ்வளோ பண்ணிட்டேன். நான் குரோர் அண்ட் குரோர் எல்லாம் சம்பாதிச்சு முடிச்சிட்டேன். Because I work for Indian richest man, fourth richest man பிஏவாக இருந்தேன் நான். உலகத்தில் போகாத கண்ட்ரி கிடையாது. நான் உலகத்தில் கால் வைக்காத மண்ணே கிடையாது. நான் மோடி சார்லேருந்து வாஜ்பாய் சார்லேருந்து சோனியா காந்தி அம்மா எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கவர்மெண்ட் ஆஃபீஸர் சொல்லணும்னா நம்ம ராம் ஜெத்மலானி சாரு, கவர்னர் ஃபாத்திமா பிபி, இவங்கெல்லாம் என் தோளில் கை போட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. நான் எடுத்திருக்கேன் அவங்க கூட சேர்ந்து. அப்போது இந்த காசுக்கு வேல்யூ கிடையாது, நட்புகள். நான் ரிட்டையர்ட் ஆகி இங்கே இங்கே வந்து இருந்தப்போ கூட நண்பர் நாகசிவா சொன்னார், எழுந்து ஓடுங்க, காலையில் ஓடுங்க, அப்போ சரியாயிரும் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் சும்மா உட்காராத, நீ ஏதாச்சும் பண்ணு, நீ ஏதாச்சும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் இப்போ ஒரு கிளையை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன ஊக்குவிச்சிருக்காரு. ஸோ உங்களோட எல்லாரோட பிளெஸிங்கில் நாங்கள் வெனஸ்டே போகிறோம் கொடைக்கானலுக்கு.
இருபத்தேழு
ஒரு இல்லை வர வெனஸ்டே நாங்கள் போகிறோம். போய் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே கொஞ்சம் சேர்த்துட்டு இருபத்தாறு இருபத்தி ஏழு கொடைக்கானல் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
இருபத்தேழு.
யார் யார் வந்து ஜாயின் பண்ணுறீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க. தனியாக ஒயிட் ஹவுஸ் மாதிரி ஒரு பில்டிங் எடுத்து நம்ம எல்லாம் ஒரு நைட் சாப்பிட்டு நல்லா கேம்ப் ஃபயர்லாம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே வரலாம். வரப்போ வந்து ஒரு இருபது குரூப்பு நமக்கு சேரணும் அப்படின்ற ஒரு அச்சீவ்மெண்ட்டில் போகிறேன். அது நடக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க எல்லாரும். Thank you so much.
Super sir, அருமையாக பேசுனீங்க. சஸ்பென்ஸாக வச்சிருந்த மேட்டரை இப்படி எல்லாத்தையும் உடச்சிட்டீங்களே. இருபத்தி ஏழாம் தேதி மீட்டிங் கொடைக்கானல் மீட்டிங்கு.
அப்போ எல்லாரும் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்குவாங்கல்ல. okay, லவ்லி.
Okay okay, இப்போ எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஓகே, என்ன ஒரு நாலு கார் எக்ஸ்ட்ரா எடுத்தா ஓகே.
அவ்வளோதான். அதான்.